வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Sonalika D I seven forty five tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I seven forty five வண்டி வந்து மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. தொள்ளாயிரம் மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. நேரில் சென்று வண்டியினுடைய R C, engine number, chassis number எல்லாமே தரவாக செக் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ளும் போது உங்கள் வண்டியினுடைய முழு விவரத்தையும் தெளிவாக தெளிவுபடுத்துங்க. முன்னாடி பின்னாடி ஃபோட்டோ எல்லாமே தெளிவாக எடுத்து அனுப்பிச்சிருங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால கம்பெனி இந்த டயரே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு engine oil, gear oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. சுழற் கலப்பை ஓடுவதற்கும் இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டி தானுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஏத்திக்கு உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பேலர் உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷனில் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika D I seven forty H D M model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி இது வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika D I seven forty five வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.